அனைவருக்கும் வணக்கம். இறையகத்திற்கு வந்துள்ள அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. இன்றைய தினம் ஆடி வெள்ளி. ஆடி வெள்ளி என்று மகாலட்சுமிக்கு எளிய முறையில் பூஜை செய்து மகாலட்சுமியின் அருளை பெறுவது எப்படி அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். மகாலட்சுமிக்கு நீங்கள் நிறைய நிறைய பூஜைகள் வந்து பா பார்த்துருக்கலாம், அதை நீங்கள் பண்ணியிருக்கலாம். ஆனால் எளிமையான முறையில் பொன் உங்கள் வீட்டில் வந்து குத்து விளக்கு இருந்தால் அதுவே போதுங்க. ஒரு எளிமையான முறையான பூஜை முறையை சொல்கிறேன். இந்த பூஜை முறையை மனமுருக மனதார நீங்கள் முழு நம்பிக்கையுடன் செய்து வாருங்கள். கண்டிப்பாக ஒவ்வொரு ஆடி வெள்ளிக்கிழமைக்கும் இந்த பூஜையை செய்து வந்தால் உங்களுக்கு நிச்சய பலன் கிடைக்கும். நான் எளிமைன்னு சொன்னதுனால நான் வந்து சிம்பிளாக தான் சொல்ல போகிறேன். நீங்கள் அதில் நிறைய சந்தேகம் வரலாம். சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் அதை கமெண்ட்டில் கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். நான் வந்து எளிமையான முறையில் சொல்கின்றேன். இன்றைய தினம் வந்து உங்களுக்கு சுக்கிர ஓரை வரக்கூடிய நேரங்கள் எடுத்துக்கலாம். காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு இரண்டு, மாலை வந்து இரவு எட்டு டு ஒம்பது. இந்த சுக்கிர ஓரை நேரத்தையும் எடுத்துக்கலாம். அல்லது நீங்கள் வந்து எப்பயும் போல் நான் குளித்து விட்டு தான் நான் பூஜை செய்வேன், அது எந்த நேரமாக இருந்தாலும் உங்களுக்கு சௌகரியப்படுற நேரத்தை எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை, காலையில் வந்து அந்த சுக்கிர ஓரையை விட்டுடுறோம், கா அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தையும் நான் விட்டுடுறேன், எனக்கு மாலை தான் நேரம் கிடைக்கிறது அப்படிங்கிறவங்களுக்கு மாலை ஆறு மணிக்கு மேல் இந்த பூஜையை எந்த நேரத்தில் வேணாலும் தொடங்கலாம். அதன் பின் என்ன பண்ணால் ஒரு குத்துவிளக்கு எடுத்து நல்லா அதை க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வைத்து கொள்ளுங்கள். அந்த குத்துவிளக்கு கண்டிப்பாக நறுமணம் தரக்கூடிய பன்னீர் ரோஸோ இல்லை மல்லிகை பூ இருந்தால் ரொம்பவுமே நல்லது. அதை விட ரொம்பவுமே சிறந்தது வந்து தாமரை பூ கிடைத்தால் ஓகே. இந்த மூன்று பூக்களில் ஏதேனும் ஒரு பூக்கள் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக நெய் ஊற்றுங்கள். நெய் வந்து ஊற்ற முடியாத சூழ்நிலையில் இருக்கோன்னா நல்லெண்ணெய் எடுத்து கண்டிப்பாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரே ஒரு பஞ்சுத்திரி, வெள்ளை பஞ்சுத்திரி போதும். அதை வந்து கிழக்கு முகமாகவோ அல்லது வடக்கு முகமாகவோ ஏற்று ஏற்றிக்கொள்ளுங்கள் விளக்கை. இந்த பூ வந்து நீங்கள் பன்னீர் ரோஸ் வச்சிங்கன்னா கீழே அடிபாகம் இருக்கும் இல்லையா, ஐந்து அல்லது ஏழு அந்த மாதிரி ஒரு எண்ணிக்கையில் நீங்கள் ரோஸ் வச்சுக்கலாம். அஞ்சு ரோஸே வந்து போதுமானது தான். அடிபாகத்தில் அந்த அஞ்சு பன்னீர் ரோஸையும் வரிசையாக அடுக்கிக்கோங்க. இல்லை மல்லிகைப்பூ என்கிட்ட இருக்குது அப்படின்னா நடுப்பாகம் இருக்கும் இல்லையா, விளக்கு குத்து விளக்குடைய நடுப்பாகத்தில் நீங்கள் மல்லிகைப்பூவை சுற்றி வைத்து கொள்ளலாம். இல்லை தாமரை பூ தான் எனக்கு கிடைத்திருக்குன்னா அந்த தாமரை பூவை நல்லா விரித்து வைத்து கொள்ளுங்கள். விரித்து வைத்து அந்த அடிப்பாகத்தில் வந்து தாமரை பூ, ஒற்றை தாமரை பூவை அந்த அடிப்பாகத்தில் வைத்தாலே போதுமானது. நான் இன்னொரு தாமரை பூவும் வாங்கியிருக்கேன் அப்படின்னா அந்த தாமரை பூவை என்ன பண்ணுங்கள், இதழ் இதழாக பிரித்து வைத்து கொள்ளுங்கள். அதே மாதிரி மல்லிகைப்பூ வாங்கினீங்கன்னா ஒரு அந்த அடிப்பாகத்து ஃபுல்லாக நீங்கள் எனக்கு கட்ட தெரியாதுன்னா அடிப்பாகத்தில் ஃபுல்லாக உதிரி மல்லியை போட்டுக்கலாம். இல்லை எனக்கு கட்ட தெரியும்னா கட்டின பூவை நடுப்பாகத்தில் நீங்கள் சுற்றி சுற்றி வைத்து கொள்ளலாம் பூ வைக்கிற மாதிரி. அதே போல் ரோஜா வந்து நீங்கள் ஐந்து பன்னீர் ரோஸ் வச்சுட்டு மீதி பூக்களை வந்து உதிர்த்து வைத்து கொள்ளலாம். ரோஜா இதழ்களையும் தாமரை பூ இதழ்களை தான் நீங்கள் வந்து உதிர்த்து நீங்கள் பூஜைக்கு பயன்படுத்தலாம். இதே வந்து செவ்வந்தி பூக்களை வந்து உதிர்க்கக்கூடாது. அது ஒரு செவ்வந்தி பூவை அப்படியே கூட நீங்கள் முழுசாக சமர்ப்பணம் பண்ணலாம். ஆனால் அதை உதிர்த்து அதை போடுறதுங்கிறது அது சிறப்பு கிடையாது. அதே மாதிரி உதிரி மல்லி வச்சிங்கன்னா உதிரி மல்லி கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க பூஜைக்குன்னு. நான் இப்போ சொல்லக்கூடிய மந்திரத்தை ஒவ்வொன்றாக சொல்லும் பொழுது ஒரு மல்லிகைப்பூயை நீங்கள் தூவி அந்த விளக்குக்கு தூவலாம். அல்லது ஒவ்வொரு தாமரை பூ இதழ், ரோஸ்னால் நீங்கள் ஒன்று ரெண்டு மூணு நிறைய உங்கள் கையில் எத்தனை ரோ ரோஜா இதழ் வருதோ அத்தனை எடுத்து கூட போடலாம். இதை வந்து நூற்றி எட்டு முறை சொல்ல வேண்டும் இந்த மந்திரத்தை. அந்த மந்திரம் வந்து ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியை நமக. ஸ்க்ரீனில் எழுதி போட்டிருக்கேன் அந்த மந்திரம் தான். இதை வந்து நீங்கள் நூற்றி எட்டு முறை சொல்லும்போது ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியை நமக அப்படி சொல்லாமல் நிதானமாக சொல்லுங்கள். எவ்வளோ தூரம் நீங்கள் நிதானமாக பொறுமையாக சொல்கிறீங்களோ அவ்வளோ தூரம் நல்லது. நான் அதை சொல்லி காமிக்கிறேன். ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியை நமக. இப்படி பொறுமையாக நிதானமாக நீங்கள் சொல்லும் பொழுது உங்களுக்கு அந்த தியானம் பண்ணக்கூடிய பலன், அந்த பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் தியானம் பண்ணால் எத் எப்படி மனம் வந்து அமைதியாகுமோ அதே போல் இந்த மந்திரங்களை பொறுமையும் நிதானத்துடனும் சொல்லும் பொழுது அந்த தியான தியானம் செய்ததன் பலன் கிடைக்கும். நம்ம மனசும் கொஞ்சம் அமைதியாக இருக்கும். அதே போல் அந்த பூஜையில் லயித்து நம்ம பண்ணுவோம். இதே நீங்கள் வேக வேகமாக சொன்னாலும் வந்து பலன் இருக்குமா இருக்காதா அப்படிங்கிறது ரெண்டாவது விஷயம். வேக வேகமாக சொன்னால் ஏதோ பூஜை முடித்து விட்டோம் அப்படிங்கிற ஒரு திருப்தி இருக்குமே ஒழிய அந்த ஒரு மனம் அமைதி நிம்மதி வந்து நீங்கள் மெதுவாக பொறுமையாக நிதானத்தோடு சொல்லி பார்க்கும்போது உங்களுக்கு கிடைக்கும். வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை அன்று நீங்கள் செய்து கொண்டே வாருங்கள். கண்டிப்பாக உங்கள் பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். பொருளாதார முன்னேற்றம்ங்கிறது உங்களுக்கு வர செலவுக்கு தகுந்த வரவு ஏற்படுத்தி கொண்டே இருக்கும் இந்த பூஜையானது. அதற்கும் மேலும் நீங்கள் வந்து பணம் வந்து கொண்டே இருக்கும். ஆனால் அந்த பணத்தை வந்து ஒரு பணத்தை பற்றி சொல்ல வேண்டும்னா இதுக்குன்னு தனி ஒரு வீடியோ இருக்குது. பணத்துக்குன்னே வந்து மரியாதை செலுத்த, பணமுங்கிறது நமக்கு லக்ஷ்மி தான். பணம் நமக்கு வந்துக்கிட்டே இருக்கு. அதனால் நம்ம நல்லா செலவு பண்ணோன்னு செலவு பண்ணிக்கிட்டே இருந்தாலும், அதாவது அனாவசிய செலவு பண்ணிக்கிட்டே இருந்தாலும் நமக்கு வந்து பணம் தங்காது. அதனால் நமக்கு அத்தியாவசியமான செலவுகளை செய்யலாம். அதனால் நம்ம செலவு வரவுக்கு ஏற்ற செலவு செய்ய வேண்டும். அதனால் இந்த பூஜையை செய்து கொண்டே வாருங்கள். உங்களுக்கு பண வரவு நன்றாகவே அமையும். நன்றி, வணக்கம். இது போன்ற இனிய தகவலை பெறுவதற்கு இன்றைய இறையகத்திற்கு உங்களை பதிவு செய்து கொள்ளுங்கள். இது உங்களுக்கு பிடித்திருந்தால் மத் உங்கள் உற்றார் உறவினர் மற்றும் நண்பர்களுக்கு இதை பகிருங்கள்.